போனந்தான் போனந்தான்.
உனக்கு அப்படிதான் வச்சு எழுதுறாங்க. நீங்க இதுலயே காட்டலாம் அந்த செல்லுல அடிச்சு மாதிரி வச்சு
6 என்னமா இருந்துச்சு.
அந்த
இல்லை இல்லை, போட்ல இருந்தே பார்ப்போம் அவங்க ஆரத்தி எடுக்கிறத. அப்பதான் நல்லா பார்க்கலாம்.
என்னம்மா?
நீங்க பார்த்தது இல்லையா? இல்ல இல்ல, போட்ல இருந்து தான் பார்ப்போம்.
இல்ல, போட்ல இருந்து பாக்குற மாதிரி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க.
இதோ இப்படி இப்படிதான் அப்படியே எடுப்பாங்க. 1 மணி நேரம் நடக்கும். 1 மணி நேரம் நடக்குமா?
லலிதா காட்டம், லலிதா காட்டம்.
காட்டினா படித்தரன்னு அர்த்தம்.
படித்தர இல்ல, போன கொட்டல எடுக்கிற இடம். புனிதா, புனிதா, இங்கதான் ஆரத்தி காமிப்பாங்க போல இருக்கு. அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணிருக்கா போல லைட்டால.
இதோ வந்து நிக்குது பாரு, மக்கள்லாம் உட்காந்துட்டு பாருங்க பாக்கறதுக்கு.
புடவைய தூக்கிட்டு.
ஆமா ஆமா, டான்னு 6 மணிக்கு ஆரம்பிச்சு 7:30 வரலையும் நடக்கும். இங்கதான் நடக்கும். இதோ வந்து சுத்தி எல்லா போட்டும் நிக்குது பாருங்க. இங்க கரையில தான் நடக்கும், நம்ம பார்க்க போறோம். எவ்வளோ கும்பல் பாருங்க ஆரத்தி பார்க்க. கங்கா ஆரத்தி பார்க்க அவ்வளவு கும்பல். எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. நம்ம போட்ல உட்கார்ந்து நம்ம பார்க்க போறோம் நிதானமா. பாருங்க, இங்கதான் கங்கா ஆரத்தி எடுக்க போறாங்க. அதை பாருங்க, அங்கதான் எடுக்க போறாங்க. எல்லாம் எவ்வளவு ரெடிமேயா இருக்காங்க பாருங்க.
எல்லாம் நம்ம போட்டு லேட்டாக வந்துட்டு கொஞ்சம் எட்டி தான் நிற்க போகிறோம். பரவாயில்ல, இருந்தாலும் பார்க்க போகிறோம். 6 மணிக்கு கரெக்டாக ஆரம்பிச்சிடும். டைம் என்ன?
தம்பி, கங்கை நதியில இருக்கேன் நான் இப்ப. அதை நான் வாட்ஸ்அப் கால்ல வரேன் பாரு கொஞ்சம். நான் காமிக்கிறேன் பாரு. கங்கா ரிவர்ல ரிவர் இது ஆரத்தி பார்க்க போறேன் பாரு. அப்படியே தெரியறதா? போட்ல போயின்னு இருக்கேன். சுதன், ரைட்டா ரைட்டா தெரியுமா அப்படின்னா
நம்ம அங்கே போய் இறங்கி கரையில் இறக்க போகிறாங்களா? கரைக்கு கொண்டு போகிறாங்க நம்மளை. ஏன் அங்கே நிப்பாட்டாம கொண்டு போகிறாங்கன்னு தெரியலையே.
உங்களை சுத்தி காமிக்கிறாங்க எல்லா இடத்தையும் பாருங்க.
இல்லை, அதான் கரை.
ஆமா, அங்கேருந்து நம்ம ஆரத்தி பார்க்கணும்ல.
அதுக்கு திருப்பி கொண்டு வந்துருவாங்களா? ஆமா, திருப்பி வராங்க. போயிட்டு திரும்பி வராங்க தான் ரைட். எல்லா காட் ஒவ்வொரு படித்துறையும் ஒரு ஒரு காட்னு சொல்றாங்க.
இது ரைட்டா
மொத்தம் 13 காட்ஸா.
0 0வாவே இருக்குல்ல.
எல்லா காட்ஸையும் இங்கேயே உட்காந்து போட்லேருந்தே நம்ம பார்க்குறோம்.
அவன் வாட்ஸ்அப் ஓபன் பண்ணாதான் வருவான். ஓபன் பண்ணல. ஓபன் பண்ணாதானே வருவான்.